ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எனி 2 or 3 show compulsory நம்ம ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு கம்பல்சரி நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா 27/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு 28/2024க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. 27/6/2024க்கான கெஸிங் பாருங்கள். 1 மணி டிஎல் லாட்டரிக்கு 440 நண்பா. நம்ம 4 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனால் போர்டை பொறுத்தளவுக்கு 4 நல்லா மாஸ் வெற்றி, டேரெக்டான ஒரு வெற்றி. பி போர்டில் ஸ்ட்ராங்காக உட்காந்துருச்சு நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட நேற்றே சொல்லியிருந்தேன் 8 வாரத்துக்கு நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு 4 8 கொடுத்தோன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 2 8 2 4 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மெத்தடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு 4ம் பாஸு 8ம் பாஸு நண்பா. நல்ல ஒரு மாசான வெற்றி. நம்மளுக்கு ஒரு சோல்லனாலும் அடுத்த சோல்ல அதில் போர்டு பாஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பாஸு நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 2 நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துருச்சு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அதே மெத்தடில் தான் நண்பா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு போர்டு ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் போர்டு அடிச்சது நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் போர்டு அடிச்சிருச்சு நண்பா. ஆல் போர்டில் டபுள் போர்டு அடிச்சிருச்சு. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா 8 2 ஏபி நல்லா ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பாருங்கள் 2 4 7 வச்சுருக்கோம், ஒரு நம்பர் மிஸ்ஸு நண்பா. 4 2 9 வச்சுருக்கோம், ஒரு நம்பர் மிஸ்ஸு. இங்கே 8 6 2 வச்சுருக்கோம் நண்பா, ஒரு நம்பர் இதுலேயும் மிஸ்ஸு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 8 4 வச்சுருக்கோம், 2 மிஸ்ஸு நண்பா. நம்ம இப்படி மாற்றி தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு மாசு வெட்டி எடுத்துருக்கலாம். போர்டை பொறுத்தளவுக்கும் பாருங்கள் 8 4 2 4மே வச்சுருக்கோம் நண்பா. 8 பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டில் வச்சுருக்கிறோம். பி போர்டில் 4 வச்சுருக்கோம் நண்பா. ஏ போர்டில் 2 வச்சுருக்கோம் நண்பா. நம்ம அப்படியே மாற்றி கொடுத்துட்டோம். இருந்தாலுமே 3 போர்டு மூணுமே 3 நம்பர்ஸ் நம்ம வச்சுருக்கோம். இருந்தாலும் போர்டு மாறின வெற்றி நண்பா. ஏ நம்மளுக்கு 4 2 போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டு மாறின வெற்றி ஒன்று கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டு டார்கெட் பண்ண சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசி டார்கெட் பண்ண சொல்லியிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு பிடிச்சிருச்சு நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி எதுவுமே உட்காரல நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1 உட்காந்துருக்கு. அதை நம்ம சி போர்டில் வச்சுருக்கேன் நண்பா. ஆனால் ஏ போர்டில் உட்காந்துருக்கு. நான் 5க்கு பவர் 4 5 தான் வச்சுருக்கேன். ஆனால் நம்மளுக்கு பி போர்டு தான் நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தாலும் நம்ம பவரில் வச்சாச்சு நண்பா. ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி 6 மணி ஷோ நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி 8 மணி டிஎல் லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்ம நல்ல ஒரு மாஸ் வெட்டி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எனி 2 or 3 ஷோவில் நம்ம கம்பல்சரி ஃபுல் பாக்ஸில் இல்லை பிசினாச்சும் நம்ம வெற்றி கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்தாச்சு நண்பா. ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு 5 பாஸ் நண்பா. ஏ போர்டு பாஸு, ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள், பிசி நல்லா 09 பாஸ் நண்பா. ரிசல்ட்டு 509 பிசி பாஸ் நண்பா. பார்த்தீங்கன்னா 095 ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 27இல் வந்து ஃபுல் பாக்ஸு ஃபுல் வின்னிங் நண்பா. நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. இன்றைக்கி நம்ம இந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னா 2 ஷோ கேரளா லாட்டரிக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துட்டோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 6 மணி இன்றைக்கி 27ஆம் தேதிக்கு 8 மணி டியர் லாட்டரிக்கு நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துட்டோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி இதில் போர்டில் பார்த்தாலும் நம்மளுக்கு 5 9 0 வச்சுருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா 0 வந்து சி போர்டில் வரணும், பி போர்டில் வரணும். 5 ஏ போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. 9 வந்து சி போர்டுலேயும் 0 வந்து பி போர்ட்லேயும் வரணும் நண்பா. அப்படி போர்டு மாறின வெற்றி தான் நம்மளுக்கு. இருந்தாலுமே நல்ல ஒரு மாசு வெற்றி ஃபுல் பாக்ஸ் நம்ம வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. வீக்லி நம்ம 3 or 2 4 ஷோ நம்ம கம்பல்சரி வெற்றி கொடுத்துருன்னு சொன்னோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீக்கில் ரெண்டு ஷோவில் வந்து நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருச்சோம் நண்பா. நம்மள ஸ்ட்ராங்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கான கெஸிங்கில் பார்க்கலாம் நண்பா. 28/6/2024க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். இதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. மிஸ் பண்ணாமல் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம பெரிய அளவில் வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நண்பா 28/6/2024க்கான ஒரு கெஸிங் பாருங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து உங்களுக்கு என்ன நம்ம சேனலில் ப்ராப்ளம் வருதோ அதை நீங்கள் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம உடனே உடனே அதை நம்ம மாற்றிக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு நம்பர்ஸ் தெரியலனாலும் எப்படி நம்பர்ஸ் போடணும்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதேமாதிரி நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. அதேமாதிரி உங்களுக்கு நம்பர்ஸும் கம்மியாக தந்துக்கிட்டு இருக்கிறேன். அதேமாதிரி நம்ம ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு எந்த மாரி நான் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதேமாதிரி நான் உங்களுக்கு போடுறேன் நண்பா. 28/6/2024 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 53 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 530308 58 59 54 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 539083 201 244 859 357 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. 52 A board 52 B board 04 C board 93 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. கேரளா லாட்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 04 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 04 59 067 97 47 25 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நம்மளுக்கு தொடர்ந்து கேரளா லாட்ரி நம்மளுக்கு மாசு வெற்றி கொடுத்துட்டு இருக்குது. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 7 9 5 2 9 5 9 5 0 7 4 5 1 5 9 1 2 7 6 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 72, B board 94, C board 51 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா.
6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 93, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 398084, 016051. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 986517, 074374, 741593 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 95, பி போர்டு 74, சி போர்டு 31 நண்பா. நண்பா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 3 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு தெரியுது நண்பா. உங்கள் கணிப்பில் 3 வந்தாலும் வைங்க, இல்லை 8 வந்தாலும் வைங்க நண்பா. எனக்கு 3 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நாளைக்கு நம்மளுக்கு நேற்று நம்மளுக்கு 6 மணி ஷோ மிஸ் ஆனதுனால, நம்மளுக்கு 6 மணி ஷோ மிஸ் ஆனதுனால மெத்தடை மாற்றி வச்சிருக்கோம் நண்பா. அதனால் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 74, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 965893, 472991. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 960953047657415 752 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 90, பி போர்டு 74, சி போர்டு 52 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் நண்பா எனக்கும் வெற்றி. தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருங்க. நல்ல நல்ல அளவில் வெற்றி எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.